விரட்ட வரீர்களா? எல்லோரும் வரீர்களா? போய் விரட்டுவோம் பறவைய. ஆகையினாலே முருகப்பெருமான் வர வேண்டும், வள்ளிக்கு மணமாலை தர வேண்டும். எப்பொழுது வருவார் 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 என்று வழி மீது விழி வைத்து காத்திருக்கின்றேன். நான் எப்படி காத்திருக்கின்றேன் என்றால், அந்த நிலாவத்தானா கையில புடிச்சி ஏ ரசாவுக்காக, அந்த நிலாவத்தானா கையில புடிச்சேன், அந்த நிலாவத்தானா கையில புடிச்சேன் ஏ ரசாவுக்காக. எங்க எங்க கொஞ்சம் நான் பார்க்கிறேன், கண்ணு மூடு கொஞ்சம் நான் காத்துறேன். எங்க எங்க கொஞ்சம் கண்ணு மூடு கொஞ்சம் நான் காத்துறேன்.
எங்க எங்க கொஞ்சம் நான் பாக்குறேன்,
அந்த நிலாவத்தானா
அந்த நிலாவத்தான் நான் கையில புடிச்சேன்.
ஏ ரசாவுக்காக. மல்லி வேட்டி கட்டி இருக்கு, அது மேல மஞ்ச என்ன ஒட்டி இருக்கு.
முத்தழகு கட்டி புடிச்சு முத்தம் கொடுக்க மஞ்சள் வந்து ஒட்டிக்கிருச்சு.
மல்லி வேட்டி கட்டி இருக்கு, அது மேல மஞ்ச என்ன ஒட்டி இருக்கு.
முத்தழகு கட்டி புடிச்சு முத்தம் கொடுக்க மஞ்சள் வந்து ஒட்டிக்கிருச்சு.
மார்கழி மாசம் பார்த்து மார்புள்ள குளிராச்சு,
ஏதுடா வம்பா போச்சு,
ரவைக்கையும் கிடையாது. சொக்கம்பட்டி சேலை கட்டி பூத்திருக்கு பூஞ்சோல, பூவு ஒண்ணு கண்ணடிச்சா வண்டே வரும் பின்னால, எக்கு தப்பு வேண்டாம். அந்த நிலாவுத்தானா
இல்ல புடிச்சேன்.
ஏ ரசாவுக்காக. எங்க எங்க கொஞ்சம் நான் பாக்குறேன்,
கண்ண மூடு கொஞ்சம் நான் காட்டுறேன்,
எங்க எங்க கொஞ்சம் நான் பாக்குறேன்.
கண்ண மூடு கொஞ்சம் நான் காட்டுறேன்.
அந்த நிலாவத்தான் நான் கையில புடிச்சேன் ஏ ரசாவுக்காக. ரத்தினமும் முத்த வைக்கவா, உனக்காக பட்டு நம்ம வைக்க வைக்கவா, மொத்தத்தையும் கொட்டி வைக்கவா, உமக்காக மந்தியில பந்தி வைக்கவா. ஓடி வா ஓட பக்கம்
ஒதுங்க நான் மெதுவாக
அதுக்குள்ள வேணாமுங்க, எல்லாரும் வருவாங்க. காத்தடிச்சா தாங்காதையா மல்லியப்ப மாறாப்பு கையிருக்கு அவ
கையிருக்கு காவலுக்கு வேணாம் வீராப்பு.
அடிப்படி புள்ள எல்லாம் தோப்பு
அந்த நிலாவத்தான் நான் கையில புடிச்சேன்.
ஏ ரசாவுக்காக
எங்க எங்க கொஞ்சம் நான் பாக்குறேன்,
கண்ணு மூடு கொஞ்சம் நான் காத்துறேன்,
அட எங்க எங்க கொஞ்சம் நான் பாக்குறேன்.
கண்ணு மூடு கொஞ்சம் நான் காத்துறேன். அந்த நிலாவத்தான் நான் கையில பிடிச்சேன் ஏ முருகனுக்காக. இப்படி கல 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 கலன்னு இருக்கணும். எல்லாம் எல்லாரும் பாஞ்சாச்சுக்கங்க.
இந்தாங்க. ஆ
ம், அருமையான கூட்டம், பெருமையான கூட்டம், ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆனா பெண்கள் எல்லாம் இவ்வளோ இருக்காங்க, நாடகத்தை ரசிச்சு பார்க்குறாங்கன்னா பெரிய விஷயம் இல்லையா? பெண்கள்லாம் வந்து எத்தனையோ உலகத்துல
நேரம்
பிறந்திருக்கோம், வளர்ந்திருக்கோம், வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். பிறப்பது ஒரு முறை, இறப்பது ஒரு முறை, வாழ்றது அதுக்குள்ள.
இனிப்பு தான் கொடுத்துச்சு.
யாருக்கு என்ன நேரத்துல எப்போ என்ன நடக்கும்ன்றது தெரியாது. சொல்லிட்டா வருது. நான் விதியை பத்தி சொல்லிக்கிட்டு இருக்கேங்க. நான் மனிதனுடைய வாழ்க்கை விதியை பத்தி சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
நாங்களும் ஒன்று சொல்லிக்கிறோம்.
நல்லா நல்லா சொல்லுங்க,
இங்கு வள்ளியாக நடித்துக் கொண்டிருக்கும் இசையரசி ஆர் மேகலா அவர்களுக்கு விழா குழு சார்பாக பொன்னாடை அணிவித்து கௌரவப்படுத்துகிறார்கள்.
சந்தோஷம்.
இப்ப சொல்லுங்க.
கை தட்டுங்க, நான் தட்டிக்கிறேன்.
தட்டி தட்டியாச்சு.
நன்றி, நன்றி கலந்த வணக்கம். விழா கமிட்டியாளர்கள் பொன்னாடை போத்தி கிராமத்தார்கள் மரியாதை செய்த கிராமத்தார்களுக்கும் விழா கமிட்டியாளர்களுக்கும் பெரியவர்களுக்கும் குழந்தைகளுக்கும் பெண்களுக்கும் மனமார்ந்த நன்றி. நன்றி கலந்த வணக்கம், வணக்கம், வணக்கம் என்று. ஏன்னா உலகம் என்பது நாடக மேடை, நம்ம எல்லோரும் நடிகர்கள். சின்ன குழந்தையிலிருந்து நம்ம கண்ணாடி பார்த்துக்கிட்டு இருக்கோம், எவ்வளவு அழகா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். காலங்காட்டி என்று சொல்லக்கூடிய இந்த கடிகாரம் இருக்கு பார்த்தீங்களா? ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் நம்ம எதை நோக்கி போகிறோம்? குழந்தை பருவம், குமரி பருவம், பெண் பருவம், முதிர்ந்த பருவம், எத்தனை பருவம் இருக்கு மனிதர்களுக்கு. அப்ப நம்ம என்ன பருவத்துல இருக்கோம்? நமக்கு முன்னாடி வாழ்ந்த நம்ம பாட்டே முப்பாட்டே அவங்களுடைய தாத்தாலாம் இப்ப எங்க இருக்காங்க? நம்ம இந்த பூமியில இன்னும் எவ்வளவு நாளைக்கு இருப்போம்? எங்க இதை நினைச்சு மனுஷன் வாழ்ந்தாலுமே பிரச்சனை வராதுங்க.
நினைச்சாத்தே பயமா இருக்கே. அப்புறம்
ஆஹ் நினைச்சாதான் பயமா இருக்கும். அப்ப நம்ம எந்த இடத்துல இருக்கோம், பருவத்துல எந்த பருவத்துல இருக்கோம்? அப்ப நம்ம பாட்டன் குட்டையெல்லாம் காணாமே, அவங்க பார்த்தா அவங்க படத்தை நம்ம செவத்துல மாட்டி வச்சிருக்கிறோம். ஆஹ் இன்னும் ரெண்டு தலைமுறை ஆனா நம்ம படத்தை மாட்டி வைப்பாங்க இல்லைங்க? உலகம் அதுதானுங்க உண்மை. அப்படியெல்லாம் இருக்கே. அப்ப இந்த பூமியில விட்டு கொடுக்கும் மனப்பான்மையோட மனிதர்கள் வாழணும். பாருங்க, மகாபாரதத்துல எடுத்துக்கிட்டீங்கன்னா பஞ்ச பாண்டவர்கள் ஐவரு, துரியோதன கூட்டம் நூறு பேரு.
கூட்டம் குறைச்சுங்க, இன்னரை மட்டும் கூட்டுங்க.
இந்த பாண்டவர்கள்ல அர்ஜுனன் தான் பெரிய ஆள் அப்படின்னு பறை சாத்துறாங்க. அப்ப கூட்டத்தோட கூட்டமா இருக்கக்கூடிய கர்ணனாகப்பட்டவர் கேட்கிறாரு, துரோணரை பார்த்து கேட்கிறாரு, கிருபரை பார்த்து கேட்கிறாரு, கிருபாச்சாரியார் அவரை பார்த்து கேட்கிறாரு, இந்த அர்ஜுனன் தான் பெரிய ஆள் நீங்க சொல்லி பறை சாத்துறீங்களே, என்னங்க அவன் செய்யாத செஞ்சுட்டான்? என்னுடைய திறமையை பாருங்க, என்னுடைய திறமையை பார்த்ததுக்கு அப்புறம் அர்ஜுனன் பெரிய ஆள் அப்படின்னு நீங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அங்கே கூட்டத்தோட கூட்டமா இருந்து கேட்கும் பொழுது அப்பதான் கேட்கிறாங்க, யார் யா நீ, யார் உம்பிட்டு வாய் பேசுற நீ, யார் பேசுற, உங்க அம்மா யாரு, உங்க அப்பா யாரு, பிறப்பு அறியாதவன் நீ, அம்மா அப்பா யாருன்னே தெரியாது.
ம் பாடும்போது கரெக்டாக பாடுவோம்ல.
நல்லா வையா சார்பு இருந்துச்சு இவ்வளவு நேரம். ஹலோ,
ஆமா,
எது இருந்தாலும் இதுல கவனமா இருப்பேன்.
அவுட்ட அவுட்டை மட்டும் குறைச்சு.
அப்ப யாரு அப்படின்னு கேட்கும் பொழுதுதான் அப்ப தாய் தகப்ப அறியாதவன் கர்ணனாகப்பட்டவன் தலை குனிந்து வெக்கி நிக்கிறான். அப்பதான் துரியோதனன் வந்து அவனுக்கு வந்து ஆஹ் சாயண்டாக பேசுறான். என்ன பேசுறான் அப்படின்னா, கிருபரே, வெள்ளியாலை கத்தி செய்தால் விளையாட உதவுமே தவிர இரும்பினால் கத்தி செய்தால் போருக்கு உதவும். ஆனா இரும்பு தாழ்ந்தது வெள்ளி உயர்ந்தது நீங்க பேசுறதை நான் ஏத்துக்க முடியாது. இப்ப கர்ணனுடைய தாய் தகப்பன் யாரு, அவன் எந்த நாட்டை சார்ந்தவன் அப்படின்றது உங்களுக்கு தெரியணும். இதுதான விஷயம். இப்ப சொல்றீங்க, இந்த கர்ணனாகப்பட்டவன் எனக்கு ஐம்பத்தாறு தேசம் இருக்கின்றது. இந்த ஐம்பத்தாறு தேசத்திலே அங்க மரணம் அவந்தி ஆந்திர லாடம் யாமனம் ஒட்டியம் கரிசம் கலிங்கம் கன்னட கர்நாடகம் காசம் காஷ்மீரம் காந்தாரம் காம்போசம் கிராடம் குடுகு குடுகு குண்டல குடுகு விந்தம் கூச்சரம் கைகையும் கேரளம் கொங்கலம் கொல்லம் கோசம் சகம் சவ்விரம் சாலாபம் சிந்தளம் சிங்க சினம் சூரசனம் சோனம் சோனகம் திராவிடம் துளுவம் நிரத நிப்பாளம் பாஞ்சாரம் பப்பளம் பள்ளம் பாண்டி பரதம் போகம் மடம் மச்சம் மரடம் மலையாளம் என்று சொல்லக்கூடிய ஐம்பத்தாறு தேசம் இருக்கின்றது. இந்த ஐம்பத்தாறு தேசத்திலே முதல் தேசமாக இருக்கக்கூடிய அங்க தேசத்துக்கு நான் அதிபதி ஆக்குறேன் இவனை அப்படின்னு சொல்லி கர்ணனாகப்பட்டவனை, யாரு கர்ணனாகப்பட்டவனே துரியோதரன் அங்க தேசத்துக்கு அழகுபடுத்தி பார்க்கிறான் தலைவனாக. அப்ப யாரோ தானே யாரோ தானே அவன் சிறந்த வில்லாளி, சிறந்த போர் வீரன் அப்படின்னு தெரிஞ்சு இப்படி ஒரு திறமையானவனை நம்ம வந்து வீணடிச்சிடக்கூடாது, விட்டுறக்கூடாது அப்படின்னு ஒரு நல்ல மனப்பான்மையோட துரியோதரன் அங்க தேசத்துக்கு அதிபதி பா பண்ணி பார்க்கிறேன். எங்க தம்பி அஞ்சு வருஷம் எலெக்ஷன்ல நின்று ஜெயிச்சு அண்ணனை உட்கார வைப்பாங்களா? ஏன்னா மக்கள் ஏற்றுக்க மாட்டாங்க, மக்கள் அதுதான் முக்கியம். அப்ப அண்ணன் சொத்தை தம்பிக்கு விட்டு கொடுக்க மனசு இல்லை, தம்பி சொத்தை அண்ணன் எடுத்துக்க மனசு இல்லை. பிரச்சனை எங்கெங்கெல்லாம் வருது தெரியுங்களா? ஒரு வீட்டுல அஞ்சு பிள்ளைங்க இருந்துச்சுன்னா அப்பா தீன் பண்டை வாங்கிட்டு வருவாங்க. இந்த கடைசி பிள்ளைக்கு தான் இருக்கிறதெல்லாம் அள்ளி கொடுப்பாங்க. எல்லாருக்கும் பங்கிட்டு கொடுத்தோம், சின்ன பிள்ளை வச்சுக்கோ அப்படி சொல்லி அள்ளி கொடுப்பாங்க. அப்ப இவனுக்கு நிறைய கொடுத்துட்டாங்களே நம்ம கொடுக்கலையே அப்படின்னு சொல்லி பிரச்சனை பண்ணா நல்லா இருக்குமா? வாழ்க்கையில நம்ம எல்லோரும் வச்சுட்டு போறதுதாங்க.
நான் தான் சொன்னேன்ல முதல்ல, நம்மளாம் எந்த பருவத்தில் இருக்கோம், என்னையா சாதிக்க போகிறோம், என்னையா எடுத்துக்கிட்டு போகிறோம். அருணா கொடி போட்டிருந்தா கூட அத்துக்கிட்டு தான் போடுறாங்க. நம்ம எதையும் கொண்டுகிட்டு போக போறதில்ல. ஆகையினாலே பொறுமையோட நிதானத்தோட ஒருத்தன் தவறு செஞ்சா கூட எட்ரா அதை எட்ரா அப்படின்னு சீவி போட்டுறாம, உலகத்துல கண்ணால பாக்குறோம், மனுஷன் திருந்தாத மனுஷன் இருக்கானா? அறிவில்லாம ஒருத்தன் திருறேன் அப்படின்னா அறிவுடையோர் அவனை திருத்த பார்க்கணும். அப்ப அவன் சொன்னா கேட்கலன்றதுக்காக அவன் என்ன நிலைமையில இருக்கான், அவன் என்ன மனப்பான்மையோட இருக்கான், அவன் என்ன யாரோட சேர்ந்து இருக்கான், பெரியாரோட சேரணும் அப்படின்னு சொன்னாங்க. பெரியவர்களுடைய சேரணும், பெரியவருடைய நட்பு பெருமாளுடைய நட்பு அப்படின்னாங்க. அப்ப இடம்பொருள் ஏவல், நம்ம யாருக்கிட்ட நட்பு வச்சிருக்கிறோமோ அவங்களுடைய பழக்க வழக்கம் தான் நம்ம கிட்ட வரும். அறிவுடையோரை வச்சிருந்தோம்னா அந்த அறிவுரையோடைய நட்பு நமக்கு கிடைக்கும். முட்டாங்களோட வச்சிருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், சச்சா நீங்க தெய்வங்க பக்கமலக்காரங்க.
எங்களை காட்டுறீங்க.
ஏன்னா அறிவு இல்லாதவர்களோட வச்சிருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அவன் எனக்கு நானும் தெரியுமா காடு மேடெல்லாம் இந்த புத்தி தான் எல்லாருக்கும் வரும். ஆகையினால விட்டு கொடுக்கும் மனப்பான்மையோட குடும்பத்திலையா இருந்தாலும் சரி, பங்காளியா இருந்தாலும் சரி, அங்காளியா இருந்தாலும் சரி, மனசுக்குள்ள எதையேன்னு மனஸ்தாபம் இருந்துச்சுன்னா உக்காந்து பேசுனா மாமியா மருமக சண்டை மாதிரி சரியாயிரும். சரியாகாது உலகத்துல எதுவுமே இல்லைங்க. ஆகையினால ஏற்கனவே திருமணம் முடிச்சிருக்காரு யாரு? முருகப்பெருமான்.
அப்புறம் ஏன் நீங்க வேட்டுறீங்க? அவரை வேணும் வேணும்ன்றீங்க.
எனக்கு என்னங்க, அவர் ஆயிரம் கல்யாணம் பண்ணான்னா ஆயிரத்துல ஒருத்தியா நான் போய் உட்காருவேன் பக்கத்துல. யாராவது என்னை தடுத்து நிறுத்த முடியுமா? முடியவே முடியாது. அப்படி சொல்லி அங்கிட்ட அடடா பேச்சு நல்லா பேசுங்க. ஆகையினாலே முருகப்பெருமான் வர வேண்டும். இந்த அவருக்காகத்தான் நான் பிறந்து வளர்ந்து காத்துக்கிட்டு இருக்கேன். ஆனா மனசுக்குள்ள எவ்வளவு ஆசையை வச்சிருக்கேன். விடிய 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 ராசாத்தி ராசாத்தி மனசுல ஏ ராசா நினைப்புத்தான். இந்த ராசாத்தி மனசுல ஏ ராசா நினைப்புத்தான். ராசாத்தி மனசுல ஏ ராசா நினைப்புத்தான். இந்த ராசாத்தி மனசுல ஏ ராசா நினைப்புத்தான். புது நேசம் உண்டானது
இள நெஞ்சம் திண்டாடுது,
புது நேசம் உண்டானது.
இள நெஞ்சம் திண்டாடுது.
ராசாத்தி மனசுல ஏ ராசா நினைப்புத்தான். முள்ளிருக்கும் பாத நீ நடந்த பாத, உள்ளெடுத்து போட்டு நீ நடக்கலாம், வீதியில நீ நடந்தா கண்களெல்லாம் ஓ மேலதான். முள்ளு தச்சா தாங்கும் நெஞ்சம் கண்கள் தச்சா தாங்கும்.
தாங்காதையா
தினமும் நினப்பு வந்து
என்ன விரட்டும் வீட்டுல
உன்னை சேர்ந்தாலே ஒவ்வொருமோ என்ன வாட்டும் வெளியில இது ஏனோ அடிமானே அதை நானும் அறியேனே.
ராசாத்தி மனசுல ஏ ராசா உன்ன புத்தான்
புது நேசம் உண்டானது,
இரு நெஞ்சம் திண்டாடுது,
புது நேசம் உண்டானது.
என் நெஞ்சம் கொண்டாடுது,
ராசாத்தி மனசுல ஏ ராசா உனப்பு.
ஏ ராசா உன்ன புத்தான்
செங்கோருக்கும் மேகம் வானத்தில பாடும் வந்து இந்த நேரம் போட்டு வைத்ததார் சேரும் இள நெஞ்சங்களை வாழ்த்து சொல்ல கேட்டாகலா, ஊருக்குள்ள சொல்லாதத வெளி சொல்லி வைத்தாகலா. வானம் பாடுது, பூமி பாடுது, ஊரும் வாழ்த்துது, இந்த உலகம் வாழ்த்துது.
இந்த உலகம் வாழ்த்துது
தடையே கிடையாது, அது நானும் அறியேனே. ராசாத்தி மன்
ராசாவே மனசுல ஏ ராசா உன் நினப்புத்தான்
இந்த ராசாத்தி மனசுல ஏ ராசா உடனே புத்தா புது நேசம் உண்டானது.
இள நெஞ்சம் திண்டாடுது,
புது நேசம் உண்டானது.
நெஞ்சம் திண்டாடுது.
லா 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 லா. அடடா, அருமை அருமை. அப்படி போட்டு உடைக்கணும். உடைச்சாதான் அந்த பாட்டுக்கு ஒண்ணு. நிப்பாட்டுங்க, என் நெளிமையை நிப்பாட்டுங்க, பார்த்துக்கிறோம்.
நல்ல விஷயம், சின்ன விஷயம், அவங்களுக்குள்ள ஒரு சின்ன பிரச்சனை ஒன்றும் இல்லை. ஏன்னா நம்மளுடைய ஒற்றுமை எப்படி இருக்கணும் அப்படின்றது ரொம்ப முக்கியம் இந்த வாழ்க்கையில. அதை பற்றி தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதுல இருந்து சின்ன தொடக்கம் தான், வேற ஒன்றும் இல்லை. ஏன்னா இந்த கிராமம், அதே சமயத்துல நகரம், நகரம் கிராமம். இந்த நகரத்துல பாத்தீங்கன்னா மாடி மேல மாடி வச்சு மக்கள் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அது முடியட்டும் முடியட்டும், என்னதான் பாத்துக்கிருவோம். இல்ல அவங்கள நிப்பாட்ட சொல்லுங்க.
நச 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 அந்த சத்தம் கேட்கணும்.
இல்ல நீங்க பேசிக்கிட்டு இருந்தா என்ன பண்ண முடியும்? அது அப்படியே பெரிய சண்டை ஆயிரும். இப்பவே போய் நாலு பேர் இழுத்துருங்க. வரவு செலவை பத்தி பேசுறாங்க, அதை காலையில பேசிக்கிட்டும் ரெண்டு பேரும் போய் கூட்டிகிட்டு வந்துருங்க, பிரிச்சிருங்க அவங்கள.
ஆமா,
ஆ பண்றோம் பண்றோம். செவ்வரளி தோட்டத்தில் ஒன்ன நினைச்சே தேடிக்கிட்டு பாடுதையா இந்த மனசு. செவ்வரளி தோட்டத்தில் ஒன்ன நினைச்சே தேடிக்கிட்டு பாடுதையா இந்த மனசே. பக்கம் பக்கம் மாறும் இல்ல, ஆளுங்க இல்ல, சுத்தம் முத்தம் பார்க்கையிலே துடிக்கும் அடங்கதில்லை.
செவ்வரளி தோட்டத்துல ஒண்ணு நினைச்சேன் தேடிக்கிட்டு
ஆ தேடிக்கிட்டு பாடுதையா இந்த மனசு. கொட்டுகிற அருவியிலே குளிக்கிற குருவியிலே பட்டுடம்பு நடையிலே பசிக்குது மனதிலே. பொன்னுடம்பு பார்க்கையிலே எப்போதையும் மீறவில்லை என்னையா.
என்னையா
என்னமோ சொல்ல நினைச்சேன், என்ன தொட்டதும் சொல்ல மறந்தேன். என்ன என்ன எண்ணம் இருக்கு எல்லாத்திலும் நீதானே.
செவ்வரளி தோட்டத்துல ஒண்ணு நினைச்சேன்.
ஆ தேடிக்கிட்டு பாடுதையா இந்த மனசு. ஐலைசா ஐலைசா ஒருகா ஒருகா ஐலைசா ஐலைசா ஒருகா ஒருகா ஆறாள ஓயாதம்மா சாது தேயதம்மா. மனசுல கொண்ட வச்ச மாலை வட்டம் பொன்னாட்டம், மலரில கொண்டாட்டம், மனசுல திண்டாட்டம். ஆறு ஓயாதம்மா ஆசாது தேயாதம்மா.
ஒண்ணுக்கொண்ணு உறவு இருந்தா நெஞ்சுக்கு ஒரு சுகம் இருக்கும், உள்ளத்திலே பலம் இருந்தா சொர்க்கத்திலும் இடம் இருக்கும். ஒண்ணுக்கொண்ணு உறவு இருந்தா நெஞ்சுக்கு ஒரு சுகம் இருக்கும், உள்ளத்திலே பலம் இருந்தா நெஞ்சுக்கு ஒரு சுகம் இருக்கும். என்னை விட யாரும் இல்லை, உத்தரவு தேவையில்லை.
அவளே
என்னையா என்னமோ சொல்ல நினைச்சேன், என்ன தொட்டது சொல்ல மறந்தேன். என்ன என்ன எண்ணம் இருக்கு எல்லாத்திலும் நீதானே.
செவ்வரளி தோட்டத்துல ஒண்ணு நினைச்சேன்.
ஆ தேடிக்கிட்டு பாடுதையா இந்த மனச. அக்கம் பக்கம் யாரும் இல்ல, ஆளுங்க அரவம் இல்ல, சுத்து முத்தும் பார்க்கையிலே துடிப்பும் அடங்குதில்லை. செவ்வரளி தோட்டத்தில் உன்ன நினைச்சேன், தேடிக்கிட்டு பாடுதையா இந்த மனச. அற்புதமான இடம். ஒன்னே ஒன்று சுருக்கமாக சொல்றேன், அதை நீடி சொல்லணும்னு பார்த்தேன். நம்மளுடைய சொந்த இடங்களை தயவு செய்து வித்துறாதீங்க. ஏன்னா அதைத்தான் நான் முதல்ல சொல்ல வந்தேன். கிராமத்தில் இருக்கக்கூடிய இந்த சுதந்திரமான சுத்தமான காற்று அங்கெல்லாம் கிடைக்கிறது இல்லை. நகரத்தில் மாடி மேலே மாடு வச்சு ஒன்றுக்கு ஒன்று பார்த்தா எங்கிட்டு திரும்பினாலும் ஜனங்கள் தான், எங்கிட்டு திரும்பினாலும் கூட்டம் தான். ஆனால் நகரத்தில் நம்மளுக்கு வந்து வயக்காடு நிறையா இருக்குது, காடு நிறையா இருக்குது. அப்படின்னா அடுத்த அடுத்து ஒரு பத்து தலைமுறை வந்தால் வீடு கட்டுறதுக்கு இடம் இல்லாமல் போயிடும். ஆகையினால பிறர் இடத்த நம்ம வாங்காட்டியும் பரவாயில்லை, நம்ம இடங்களை வீடு வாசலை வித்துறாம நம்ம நம்ம வீட்டில் என்ன இருக்கோ, பணம் காசு என்ன இருக்கோ, நகை நட்டு என்ன இருக்கோ, அது பையனுக்கு திருமணம் வச்சாலும் சரி, பெண்களுக்கு திருமணம் வச்சாலும் சரி, இருக்கிறத அதை ஏற்றுக்கிற மாப்பிள்ளையா பார்த்து நம்ம திருமணம் முடிச்சு கொடுக்கணும். இருக்கிறத காப்பாத்திக்கணுங்க. ஆகையினால நிலங்களை தயவு செய்து வித்துறாதீங்க. இன்னொன்று கிராமத்துல தான் நம்ம கேட்டுக்கணும். அன்பான விவசாய பெருங்குடி மக்கள் எல்லாரும் என்ன பண்ணணும், தயவு செய்து எங்கிட்டு பார்த்தாலும் எங்கிட்டு பார்த்தாலும் விளை நிலங்கள் எல்லாம் கல்ல ஊண்டி வச்சிருக்காங்க, அதெல்லாம் வித்துறாதீங்க தயவு செய்து. ஏன்னா அதெல்லாம் வித்துட்டு வீடு வாசல் அது இதுன்னு கம்பெனி கிம்பெனி இப்படியே போய்கிட்டு இருந்துச்சுன்னா விவசாயம் எங்க விடுறது, எங்க எப்படி சாப்பிட முடியும்? தயவு செஞ்சு விட்டுறாதீங்க, வித்துறாதீங்கன்னு சொல்லி முருகப்பெருமானுக்கு பெண்களுக்காக கங்கை கரை தோட்டம் கன்னி பெண்கள் கூட்டம் கண்ணன நடுவினிலே ஓ கண்ணன்.
கங்கை கங்கை கரை தோட்டம் கன்னி பெண்கள் கூட்டம் கண்ணன் நடுவினிலே ஓ கண்ணன் நடுவினிலே காலையிலும் காற்று பாடி வரும் பாட்டு எதிலும் அவன் குரலே ஓ எதிலும் அவன் குரலே. அதே பாட்டு, அதே பக்கமேளம், அதே ஒளிபெருக்கி, அதே மக்கள். ஆஹா, ஆ, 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 ஆ. கங்கை கரை தோட்டம் கன்னி பெண்கள் கூட்டம்
கண்ணன் நடுவினிலே, ஓ கண்ணன் நடு
கங்கை கரை தோட்டம் கன்னி பெண்கள் கூட்டம் கண்ணன் நடுவினிலே ஓ கண்ணன் நடுவினிலே காலையிலம் காற்று பாடி வரும் பாட்டு இதிலும் அவன் குரலே ஓ இதிலும் அவன் குரலே. கண்ணன் முகம் தோற்றம் கண்டே கண்டவுடன் மாற்றம் கொண்டே கண்ணன் முகம் தோற்றம் கண்டே கண்டவுடன் மாற்றம் கொண்டே கண்மயங்கி ஏங்கி நின்றே கண்ணை சிலையாகி நின்றே என்ன நினைத்தேனோ தன்னை மறந்தேனோ கண்ணீர் பெருகியதே ஓ கண்ணீர் பெருகியதே. கங்கை கரை தோட்டம் கன்னி பெண்கள் கூட்டம் கண்ணன் நடுவினிலே, ஓ கண்ணன் நடுவினிலே.
கண்ணன் நடுவினிலே.
கண்ணன் என்னை கண்டு கொண்டான், கையிரண்டில் அள்ளி கொண்டான். பொன்னழகி மேனி என்றான், பூச்சரங்கள் சூடி தந்தான். பல கண்ணன் வரும் நாளில் கண்ணீர் பேனோ, காற்றில் வரைவேனோ, ஓ காற்றில் வரைவேனோ. அன்று வந்த கண்ணன் இன்று வரவில்லை, என்றோ அவன் வருவான், ஓ என்றோ அவன் வருவான். கண்ணா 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 கங்கை கரை தோட்டம் கன்னி பெண்கள் கூட்டம் கண்ணன் நடுவினிலே, ஓ கண்ணன் நம் எல்லோரும் நடுவினிலே.